சிங்கப்பூர் கோல்ஃப் கோர்ஸ் அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அது பாருங்க, அந்த வண்டி இருக்குல்ல, அந்த வண்டி வந்து எல்லா பாலையும் பொறுக்குது. அவ்வளோ கிடக்கு. அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குல்ல, புள்ளி புள்ளியாக, அது எல்லாம் பால்ஸ். இந்த இடமே நல்லா அமைதியாக இருக்குது, சூப்பராக. அந்த வண்டி தான் எல்லாத்தையும் பொறுக்கிட்டு போகுது. இங்கே பாருங்களேன், இந்த ஏரியாவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோ இங்கே தான் பால் அடிக்கிறாங்க. இந்த இடத்துல, இந்த பாயிண்டில் வச்சு தான் தட்டுறாங்க. அதுக்கு கோச்சும் நிற்கிறாங்க பக்கத்தில். ஏன் அங்கிள், இங்கெல்லாம் வீடியோ எடுக்கலாமா?
Good.
எடுக்கலாம். அழகாக அடிக்கிறாங்க.
Close the carpet first.
பாருங்க, Training நடக்குது.
Close. Close the carpet more. Okay. Roll the downswing. Turn. Okay. Okay.
Next தள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Good.
Super Super.
Very good.
இந்த இடமே ரொம்ப அழகாக இருக்கு. அந்த கடைசி வரைக்கும் இருக்கு. கீழேயும் ஒரு லைன் இதே மாதிரி போகுது. இந்த பாருங்க,
Roll. Okay.
நல்ல ஒரு எக்ஸசைஸ் தான் இது. இல்லை, உடம்பே வளைக்குது இல்லை, தொப்பையே இருக்காது.
Roll the downswing.
அடிக்க போறாரு.
Turn. Roll your body.
Very good, super.
Good.